இந்த kan thirusti வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு kan thirusti kan thirusti கண் திருஷ்டின்னு. ஆனால் எதனால் kan thirusti, எப்படி வருது, இது ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு பதிவாக நான் பார்க்குறேன். எல்லாருக்குமே kan thirusti வேலை செய்யுமா? சரி, எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்குறோம். முதல் விஷயம், இந்த கர்மகாரகனாகிய சனி நின்ற பாவம் நல்லா இருக்குதுன்னு ஏன் ஒருத்தருக்கு நல்ல கர்மா பண்ணிக்கிறாருன்னு அர்த்தம். நல்ல கர்மா பண்ணியிருப்பாரு. 4ல சனிக்குது, 4 வண்டி வச்சிருப்பாரு. ஒருத்தர் 4ல சனிக்குது, நந்து போவார். ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் உண்டு. நல்ல கர்மா பண்ணியிருப்பாரு. ஆனா இந்த உலகம் என்ன பண்ணுன்னா, சனி நின்ன பாவம் எப்படி இவருக்கு நல்லா இருக்குது, அது எப்படி இவன் மட்டும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு கேட்கும், கேள்வி கேட்கும். முதல்ல உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு சனி எந்த பாவத்துல இருக்காருன்னு பாருங்க. அந்த பாவம் சார்ந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ரொம்ப அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அந்த பாவத்துல நீங்க முன்னேற முடியும். அந்த பாவம் வந்து அவ்வளோ சாதாரணம் இல்லை, நிறைய அனுபவத்தை உங்களுக்கு கற்று தரும். அந்த பாவத்தை நீங்கள் சக்சஸ் ஆகும்போது இந்த உலகம் உங்களை ஏற்றுக்காது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PMKSAMBATHSUBRAMANI. ஜோதிடம், வாஸ்து, எண்கணிதம் மூலியமாக ஒவ்வொரு தகவலையும் நம்ம வித்தியாச வித்தியாசமாக பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வித்தியாசம் மிக முக்கியமானது, kan thirusti. இந்த kan thirusti வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு kan thirusti kan thirusti கண் திருஷ்டின்னு. ஆனால் எதனால் kan thirusti, எப்படி வருது, இது ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு பதிவாக நான் பார்க்குறேன். எல்லாருக்குமே kan thirusti வேலை செய்யுமா? சரி, எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்குறோம். முதல் விஷயம், அதாவது kan thirusti வேலை செய்யும். அது எப்படி வேலை செய்யும் என்றால், உங்கள் ஜாதகத்திலே சனி என்ற ஒரு கிரகம் லக்னத்திற்கு எந்த இடமாக அமைந்திருக்கிறதோ, நல்லா நல்லா புரிஞ்சுக்கங்க. சனி என்ற ஒரு கிரகம் எந்த லக்னத்தில் அமைந்திருக்கிறதோ அந்த அந்த லக்னத்திற்கும் சனி அமைந்த பாவத்திற்கும் இடையே தொடர்புதோ, அந்த பாவம் சார்ந்த விஷயத்தை ஜாதகர் செய்யும் பொழுது அவர் மிகப்பெரிய அளவில் kan thirusti மாட்டிப்பார். எப்படி நான் தெளிவாக சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு கடக லக்னம், 7ஆம் இடத்துல சனின்னு வச்சுக்கோங்களேன். இவர் பிஸ்னஸ் நல்லா போனாலே இவருக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆப்பு ரெடி ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னம் 4ல சனின்னு வைங்க, கன்னியில். இவர் கார் எடுத்துட்டு பைக் எடுத்துட்டு பந்தாவா வெளியே போனார்னா இவர் அவ்வளோதான், படுத்துட வேண்டியதுதான். விருச்சக லக்னம் 5ல சனி மீனத்துலன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேமிலியோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவார், அவ்வளோதான். இப்போ ஒரு துலா லக்னம் விருச்சகத்தில் சனின்னு வைங்களேன், 2ஆம் இடத்துல சனி இருந்ததுன்னா உண்மையிலே அவர் வந்து என்ன பண்ணுவார், வருமானத்துக்கு அவ்வளோ கஷ்டப்படுவார், பிச்சை எடுப்பார். ஆனால் அவர் சும்மா ஒரு வெள்ளை சட்டையில வெளியே போனாருன்னா இந்த ஊர் ஏற்றுக்காது, இந்த உலகம் ஏற்றுக்காது. இவனுக்கு வந்த வாழ்வை பரடான்னு. எப்பொழுதுமே லக்னத்திற்கு சனி பகவான் எந்த பாவத்தில் போய் அமைந்திருக்கிறாரோ அந்த பாவத்தை நாம் செயல்படுத்தும் போது இந்த சமுதாயம் இவனுக்கு எதுக்கியா இது அப்படின்னு கேட்கும். 10ல சனின்னு வைங்களேன், அவன் வேலை கிளம்பி போகும்போது ஒரு 4 பேர் பார்த்தாலே முடிஞ்சு போச்சு. வேலைக்கு போவான், வேலைக்கு போனதுல பிரச்சனை நடக்கும். ஏன்னா சனி என்பது கர்மகாரகன், புரியுதுங்களா? இந்த கர்மகாரகனாகிய சனி நின்ற பாவம் நல்லா இருக்குதுன்னு ஏன் ஒருத்தருக்கு நல்ல கர்மா பண்ணிக்கிறாருன்னு அர்த்தம். நல்ல கர்மா பண்ணியிருப்பாரு. 4ல சனிக்குது, 4 வண்டி வச்சிருப்பாரு. ஒருத்தர் 4ல சனிக்குது, நந்து போவார். ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் உண்டு. நல்ல கர்மா பண்ணியிருப்பாரு. ஆனா இந்த உலகம் என்ன பண்ணுன்னா, சனி நின்ன பாவம் எப்படி இவருக்கு நல்லா இருக்குது, அது எப்படி இவன் மட்டும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு கேட்கும், கேள்வி கேட்கும். அந்த இடம் தான் கண் திருஷ்டியை இழுக்கும். லக்னத்துல சனிக்குது, சூப்பரா டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வெளியே போக சொல்லுங்க, உலகம் ஏத்துக்காது. உலகம் ஏத்துக்கவே ஏத்துக்காது. 6ல சனி இருக்குதா, 6ஆம் இடத்துல லக்னத்துக்கு 6ல சனி. இவர் பார்க்க கடன் இல்லாத நோய் இல்லாம இருந்தா இந்த உலகத்துக்கு பிடிக்காது. இவர் எப்பெல்லாம் பார்க்க பந்தவா இருக்காரோ அப்பெல்லாம் இந்த உலகம் வந்து kan thirusti அப்படியே இழுத்துரும். அவர் இழுத்துப்பார், kan thirusti இழுத்து அப்படியே கடனா மாத்திப்பார். அதை அப்படியே kan thirusti இழுத்துப்பார், கடனா மாத்திப்பார். இதை சனி நின்ற இடத்தில் குணாதிசயங்களை ஒருவரால் மாற்றிக்கொள்ள முடியாது, மாற்றிக்கவே முடியாது. அதுதான் அங்க பிரச்சனையே, அதுதான். இப்ப 7ல சனி இருக்கு, கல்யாணம் பண்ணிக்காம இருக்க முடியுமா? kan thirusti வந்துடுனே, அது முடியாது. கல்யாணம் பண்ணின்னு சந்தோஷமா இருக்கிறாருன்னு வெளியே தெரியும் போது அது பிரச்சனையா மாறும். அது எப்படி இவன் சந்தோஷமா இருக்கலாம்? அதான் விஷயம். சனி நின்ற இடம் kan thirusti இழுக்கும். சனி நின்ற இடம் kan thirusti இழுக்கும். இதான் விஷயம். kan thirusti ஒருத்தருக்கு எதன் மூலியமா வருதுன்னு நீங்க புரிஞ்சுக்கிங்க. ஒவ்வொருத்தருக்கும் உங்களுடைய லக்னத்திற்கு சனி எந்த இடத்துல இருக்கோ அந்த பாவத்தை நீங்க ரொம்ப ஹைலைட் பண்ணும் பொழுது அங்க kan thirusti இழுக்கும், அந்த பாவத்தை அடிபட வைக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிங்க. இதற்கு நிவர்த்தின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது அடுத்த வீடியோல பார்ப்போம். முதல்ல உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு சனி எந்த பாவத்துல இருக்காருன்னு பாருங்க. அந்த பாவம் சார்ந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ரொம்ப அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அந்த பாவத்துல நீங்க முன்னேற முடியும். அந்த பாவம் வந்து அவ்வளோ சாதாரணம் இல்லை, நிறைய அனுபவத்தை உங்களுக்கு கற்று தரும். அந்த பாவத்தை நீங்கள் சக்சஸ் ஆகும்பொழுது இந்த உலகம் உங்களை ஏத்துக்காது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிங்க.
அதன் பிறகு உங்களுடைய ஜாதகங்களுடைய விளக்கம்லாம் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கு லக்னத்தில் சனி எங்கே இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதன் மூலியமாக உங்களுக்கு kan thirusti வருதுன்னு நீங்கள் உணர்றீங்க, இதெல்லாம் சொல்லுங்கள். கலந்து பேசி அடுத்த வீடியோவில் இந்த kan thirustiக்கு முழுமையான ஒரு தீர்வை சொல்கிறோம். மீண்டும் இது உங்களை நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. நிச்சயமாக இந்த வீடியோ ஒரு பயனுள்ள, மிக பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்றும் நிச்சயமாக நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் ஜெயிக்க வேண்டும், அதுதான் நம்மளுடைய வெற்றின்னு சொல்றோம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் PMKSAMBATHSUBRAMANI. நன்றி, வணக்கம்.